இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ரிஷபராசி நேர்களே, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வணங்க வேண்டிய கோவில் அப்படிங்கிறது மட்டும் முக்கியம் இல்லைங்க. இதை எப்போ வணங்கணும், எப்படி வணங்கணும், அதே நேரத்தில் எப்படி உங்களுடைய பயன்களை பெறுவது அப்படிங்கிறதான் இந்த வீடியோட கான்செப்ட். நீங்கள் வணங்க வேண்டிய கோவில் திருப்பதி வெங்கடாஜலபதி தாங்க. இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலுக்கு நிறைய ரிஷபராசினியர்கள் போயிட்டு வந்திருப்பாங்க. இன்னும் ஒரு சில ரிஷபராசினியர்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட திருப்பதிக்கு போகிறவங்களாம் இருக்காங்க. அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவ் நடக்கும், ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் பாசிட்டிவ் நடக்கும், ஒரு சில பேருக்கு நூறு பர்சன்ட் கூட பாசிட்டிவ் நடக்கும். நம்மளுக்கு இந்த வீடியோவோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியில் பிரச்சனை சந்திப்பவர்களும், ரிஷபராசியில் முன்னேற துடிப்பவர்களும், ரிஷப ராசியில் நன்மை நடக்க என்ன செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த கோவில் டீட்டெயில்ஸ். முதல்ல ரிஷப ராசியில குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், பொருளாதார பிரச்சனையாக இருக்கட்டும், அதே மாதிரி குழந்தை பிரச்சனையாக இருக்கட்டும், உங்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ரிஷபராசி இல்லை நான் பிறந்ததுலேருந்து இன்னி வரைக்கும் பிரச்சனைன்னு சொல்றாங்க பாருங்க, யாராக இருந்தாலும் திருப்பதி செல்ல வேண்டும். திருப்பதி அப்படிங்கிறது ரெண்டு விதமா வணங்குறோம். முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே உள்ள அலமேலுமங்கை தாயாரை முதலில் வணங்க வேண்டும். இவங்களை வணங்கிட்டு தான் நீங்க போய் மேலே பெருமாளை பார்க்கணும். நடந்தும் போகலாம், பஸ்லேயும் போகலாம், இது விதி விலக்கு அல்ல. இப்போ உங்களுடைய சுயஜாதகத்தை எடுத்துப்போம். உங்களுக்கு எந்த தசா புத்தி வேணா நடக்கட்டும், சுயஜாதகத்துல எப்படி இருந்தாலும் உங்களோட ஜாதகத்துல சந்திரன் கண்டிப்பா எங்க தான் இருப்பாரு? ரிஷபத்துல இருப்பார். அப்ப அது சுபர் வளர்பிறை சந்திரன். ஸோ அப்ப சுபர் வளர்பிறை சந்திரனா இருக்கிற பட்சத்துல நீங்க திருப்பதி பெருமாளை ஈவினிங் டயத்துல மட்டும்தான் பார்க்கணும். Number one. Number two என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை திரை தினங்களில் மட்டும்தான் பார்க்கணும். இப்போ அமாவாசை அன்னைக்கு போகக்கூடாது, பிரதம அன்னைக்கு போகக்கூடாது. அமாவாசையிலேருந்து மூணாவது நாள் பிறை தென்படும் பாருங்க, அந்த நாள்லேருந்து பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய பதினோரு நாட்களில் என்னைக்கு வேணா போகலாம். ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே போகலாம். இதில் ரொம்ப ரொம்ப பிரச்சனையை சந்திக்கிற சில நபர்கள், பர்டிகுலராக நான் என்னால் விஐபி பிரேக்கிங்கே வாங்கிட்டு போக முடியும்னு நினைக்கிறவங்க, பௌர்ணமி அன்னைக்கு இரவோ அல்லது வளர்பிறை திங்கள் இரவோ சென்று தரிசிக்கும் போது அட்டகாசமான சேஞ்ச் உங்கள் லைஃப்ல நடக்கும்.
இன்னும் சார் நான் நீங்கள் சொல்லுங்க டைம், அந்த டயத்துக்கு நான் போகிறேன் அப்படிங்கிறவங்க திங்கட்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது சந்திர ஓரையில், வளர்பிறை சந்திர ஓரையில் போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு வரும்போது பெருமாள் கூட வர்றாருன்னு அர்த்தம். சிம்பிள். ரெண்டு, கண்டிப்பா ரிஷபராசினியர்கள் வீட்டில் பெருமாள் வழிபாடு செஞ்சே ஆகணுங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபோட்டோவான்னு வச்சுக்கணும். மறக்காம உங்க பிஸ்னஸ் ஏரியால பெருமாளும் குபேரரும் இருந்தே ஆகணும். இருந்தாதான் டெவலப்மெண்ட். குழந்தை பாக்கியம் வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழேந்து மேலே நடந்து போங்க. உங்களுக்கு என்ன விதமான கர்மா இருந்தாலும் கண்டிப்பாக ரிஷபராசினர் நடந்து போகும்போது கர்மா குறையுங்க. சார் நான் வெளி ஸ்டேட்ல இருக்கேன், வசதி கம்மி, என்னால் அந்த நேரத்துக்கு போக முடியுமோ முடியாது, இன்கேஸ் நான் உள்ளே போகும்போது எங்களை அடைச்சி அடுத்த நாள் காலம்பரை விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த வளர்பிறை நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் உள்ளே போய் பாருங்க பெருமாளை. முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து மணி பத்து மணிக்கு பிறகு போய் பாருங்க காலம்பரை. கண்டிப்பா நல்லதொரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். சரி சார், எப்படி வழிபாடு பண்ணணும்? திருப்பதியில ஒரு செகண்ட் பெருமாளை பார்க்கறதே பெரிய விஷயமா இருக்கு, வேண்டுதல் எப்படி சார் பண்ணணும்? நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. திருப்பதி கோபுரத்தை நீங்க எங்கேருந்து பாக்குறீங்களோ, கோவில் கோபுரத்தை எங்கேருந்து பாக்குறீங்களோ, அந்த கோபுரத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு புண்ணியம் வந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த கோபுரத்தை வடக்கு இல்லது கிழக்கு, நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, வடக்கு இல்லை கிழக்கு திசையிலிருந்து நீங்க பார்க்கணும். கோபுரம் உங்களுக்கு மேற்கு திசையில இருக்கணும். ஏன்னா நீங்க ரிஷபராசி. மேற்கு திசையை நோக்கி வணங்கி முதல் வேண்டுதல் உங்க மனசுல என்ன இருக்கோ அதை வேண்டுங்க. ரெண்டாவது வேண்டுதல், இந்த வேண்டுதல் முடிஞ்சா நான் திருப்பதிக்கு வந்து மொட்டை போடுறேன், திருப்பதிக்கு வந்து காணிக்கை கொடுக்குறேன், திருப்பதிக்கு திருப்பி வரேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டுதலை வைங்க. வச்சுட்டு நீங்க கீழே இறங்கி பாருங்க சார். கண்டிப்பா அந்த வேண்டுதல் முடிச்சு திருப்பதிக்கு வரணும்னு உங்களுக்கு கண்டிப்பா கூட்டு வருவார் சார். திருப்பதியில் திருமணம் செய்த பல ரிஷபராசினியர்களுக்கு வாழ்க்கை ரொம்ப பெஸ்டா இருந்திருக்கு. நியாயமான எந்த ஒரு ரிஷபராசினியருடைய கோரிக்கையும் திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள் நிறைவேற்றி கொடுக்கிறார். நிறைய பிஸ்னஸ்மேன், இன்னும் சொல்லப்போனா பெயர் வெளியிடாத சில அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள், தொழிலதிபர்கள், அரசாங்க துறையில் இருப்பவர்கள் அனைவரும் இந்த பெருமாளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. அவங்க முழிக்கிறதே பெருமாள் முகத்தெல்லாம் முழிக்கிறாங்க. அவ்வளவு ரிஷபராசிக்கு பவர். இன்னமும் சொல்ல போனா ஒரு சில ஃபேமிலியில பெருமாளோட பெயரை மறைமுகமாக வம்சாவளியா வச்சுட்டு வராங்கிறதும் உண்மை ரிஷபராசிக்கு.
எனக்கு தெரிந்த ஒரு ஃபேமிலியில வரிசையா அந்த நாலு தலைமுறையும் ரிஷபராசியில ஒருத்தங்களான் இருக்காங்க. காரணம், பெருமாள் மீது பற்றினால் இது மாதிரி நடக்கிறது. நீங்க கேட்கக்கூடிய ரிஷபராசினியருக்கு இது மெய் சிரிக்கலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆத்மார்த்தமாக உண்மையாக நியாயமான கோரிக்கையுடன் சென்று வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க ரெண்டாவது வாட்டி போகும்போது பெருமாளுக்கு நீங்க கண்டிப்பா அடிமையாக செல்வீர்கள். உங்களோட மனசுல சந்தோஷம் நடக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.